ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை. பார்த்தீங்களா எங்கே தந்து விட்டுக்குறாங்க. எடுத்த உடனே டிஃபனுக்கு டீ குடிக்க இறங்கிட்டாங்க. டைம் வந்து எயிட் ஃபார்ட்டி ஆகுது. சாப்பிட வந்திருக்கோம்.
வணக்கம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா பைத்தியக்காரப்ப.
நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இட்லி சின்னம்.
ஆ okay.
ஓகேவா? Content
Hi friends, for the world first time வண்டி ஓட்டின ஒரு மாதத்துலேயே ஏலகிரி மலை ஏற்றினாங்க.
ஏற்காடு மலை.
ஆ சாரி சாரி Yercaud already Yelagiri மலை போனேன், அந்த ஞாபகம் வந்துச்சு எனக்கு. ஏற்காடு மலையை வந்து ஃபஸ்ட் டைம் நான் வெற்றிகரமாக சக்ஸஸ் பண்ணிட்டேன். ஃபார் the world ஹிஸ்ட்ரியிலே this guy this guy இப்போ தான் மலையில் வண்டி ஓட்டுறாரு. போட் ஹவுஸ் ஆக்சுவலாக விஜய் சொல்கிற மாதிரி வாழ்க்கை ஒரு வட்டம். கொடைக்கானல் போனாலும் போட் ஹவுஸு, ஊட்டி போனாலும் போட் ஹவுஸ், மூணாறு மூணாரில் இருக்கா போட் ஹவுஸு இருக்கா?
மூணாறு போனாலும் இங்க போட் இருக்கு இருக்கு.
அங்கே இருக்கா? மூணார்லேயும் போட் ஹவுஸ். அதாவது ஃபேமிலியாக வந்தால் இந்த மாதிரி ஒரு கொலாபரேஷன்லாம் நம்ம மாட்டி ஆகணும்.
ஏற்காடுலயும்
ஒரு நாலஞ்சு காய்ஸ் சிங்கிளா. ஓ நீ இருக்கியா? நீ பா பார்க்கல, சாரி. அதாவது ஃபேமிலியோட இருக்கணும். ஃபேமிலியோட வந்தால் தான் வந்து என்ன சொன்னீங்க, தனியாலாம் வந்து என்ன என்ஜாய் பண்ண போகிறீங்க? ஒன்றும் என்ஜாய் பண்ண முடியாது. ஃபேமிலியோட இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஏற்காடுக்கு உங்கள் ஓன் காரில் வரவங்க நீங்கள் ஸ்டே பண்ணுற ரூமில் இருந்து ஸ்பாட் எங்கே வந்திருக்கீங்கன்னு ஏதாவது ஒரு லேண்ட்மார்க்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நைட்டு நீங்கள் திரும்பி போகும்போது நைட்டு ஒரு ஏழு ஏழரை கூட ஆகலாம். அதனால் வழி வந்து அங்கே சரியாக டவரும் கிடைக்க மாட்டேங்குது. மேப் போட்டு நீங்கள் போகலான்னு பார்த்தா கூட. ஏன்னா எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் இப்படி ஆயிடுச்சு. நைட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஏற்காடையே சுற்றிங்க அந்த வழி தெரியாமல். அப்புறம் எப்படியோ கேட்டு கேட்டு நைட்டில் ஒரு பத்து பத்தரை ஆயிடுச்சு எங்கள் ரூம் போய் சேர்கிறதுக்கு நாங்கள்.
இந்த இடத்தோட பேர் வந்து லேடிஸ் சீட் வியூ பாயிண்ட். இங்கேருந்து நம்ம அந்த மலை உச்சியிலேருந்து இந்த மலையை பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்களா. அந்த க்ளவுட்ஸ்லாம் பார்த்தீங்களா அவ்வளோ அழகாக இருக்குது. என்ன சண்டை போடுறேன்னு சிரிச்சுங்கிற?
ஏன்
இந்த இடம் எப்படி இருந்தது? நல்லா இருந்தா? ஆ வியூ பாயிண்ட்லாம் சூப்பராக இல்லை?
செம்மையா இருந்ததுப்பா.
ஆ சார் என்ன சார் நீங்கள் என்ன டிஸ்டர்ப், ஒரு லவ்வர் ஸ்டூடியோ டிஸ்டர்ப் பண்ணதுல.
சார் கொஞ்சம் நவுந்து வாங்களேன். உங்க அந்த தொடக்குச்சி எடுத்துன்னு வராங்க.
லேடிஸ் சீட்டு எதுக்கு வச்சாங்க?
ஏற்காடு வந்து ஒரு சுமாராக தான் இருக்குன்னு பார்த்தேன்.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, வரும் சூப்பராக தான் இருக்கு. ஆ பரவாயில்ல.
ஓவர் குளிரு.
நேற்று ரொம்ப வெயில் அடிச்சு, இன்னைக்கு கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது.
எனக்கு ஆக்சுவலாக கொடைக்கானல், நம்ம கொடைக்கானல் போனோம்ல, மூணார் கொடைக்கானல், அந்த ஃபீல் கிடச்சிருக்கு எனக்கு இங்கே.
எங்கே? ஆமாம், ஏங்க இங்கேயா?
ஆமாம், நல்லா இருக்கு.
ஆ
நான் இங்க வந்ததுலேருந்து ரொம்ப சாக்லேட்டாக சாப்பிட்டுக்கிறேன்.
உள்ளூர் இது
சாக்லேட்டா?
சூப்பராக இருக்குது.
ஆ என்னடா என்ன விட்டு சாப்பிட்றீங்க? வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
இல்லை மூணு டீ.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ம்
நான் ஒண்ணே ஒன்று நான் ஒன்று வச்சேன்.
நீ ஒன்று வச்சு.
மூணுல ஒன்று தான்.
ஆ
எடுக்கிறாங்களே.
ஹாய் ஹாய் சொல்ல போனாங்க. இந்த பார்க்குற இடம் வந்து ஜென்ட்ஸ் வியூ பாயிண்ட். அதாவது செப்டம்பர் மாதத்தில் கொஞ்சம் நல்லா இருக்க இடம் பார்க்கறதுக்கு, கூலிங்காக இருக்குது. ஏன்னா நேற்றுலாம் ஃபுல்லாக வெயில் அடிச்சிருந்தது. நேற்று நைட்டு மழை பெஞ்சதுனால இப்போது இடமே கொஞ்சம். ஆ எதுக்கு அதுக்கு ஏன் டான்ஸ் ஆடுற?
அது பாடி கொஞ்சம் சேஃபாக இதுதான்.
பாடி இப்போ வந்து நம்ம வந்துக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பொட்டானிக்கல் கார்டன்.
ஆ okay okay okay.
தொடு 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 தொடு. நல்லா இருந்தா அடிக்காது. மீன் என்ன பல்லாகுது? ஐயோ
இல்ல பொக்காய் மாரி இது. ரொம்ப பயமா பைக்கு பைக்கு பைக்கு
பா வாய போடுறப்பா அதுக்கு எவ்வளோ பெருசாக திறக்குது.
பாரு வாய வராது. ஒன்றும் இல்லை, ஒன்று போய் தொட்டு பாருங்க.
கொஞ்சம் ஸ்வீட் தான் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டாங்க. நல்லா இருந்தா மேடம்? சூப்பராக இருந்தா?
நல்லா.
கடிச்சிட போகுதுடா.
ஆ
ஆ பறக்க மாட்டேது. ரொம்ப நேரம் கையில் வச்சிங்கன்னா பறக்க மாட்டேது. இது ரெண்டு மூணு ப- ரெண்டு மூணு பறவை வந்தது இது வரைக்கும். இது பறக்கவே மாட்டேது. ரொம்ப நேரம் என்னை விடவே மாட்டேது இந்த பறவை. என்ன பண்ணலாம்?
ஆ இங்க வா, உள்ள வா.
சரி, நேற்று வந்தேன். பாம்பை கழுத்தில் போட போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். ஆ, நம்ம இப்போ எங்கே தெரியுமா வந்துக்கிறோம் ரோஷினி?
எங்கப்பா வந்திருக்கோம்?
பகோடா பாயிண்ட்.
அரை கிலோ பக்கோடா தெரியாப்பா?
ஏய், என் நேரம் தீனிலே இரு. பகோடா பாயிண்ட் இந்த இடத்தோட பேர், புரியுதா?
இப்படியாம்மா வைப்பாங்க பேரு?
ஆமாம், இப்படிலாம் இருப்பாங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஏற்காடும் வந்து வியூ நல்லா ப பயங்கரமாக இருக்கும் இந்த இடத்துல.
வியூ தெரியும். அப்ப எனக்கு பகோடா வாங்கி தெரியா?
பகோடாவா? கீழே போனோடனே பகோடா எடுத்துன்னு இருப்பாங்க. என்ன ஏற்காடை ரெண்டு நாள் சுற்றி பார்க்கலாம் பொழுது தான்.
அவ்வளோதான்.
இந்த அட்வென்ச்சர் கேமு அங்கெல்லாம் போனால் ஒரு நாள் ஆகிடும். இந்த பகோடா பாயிண்ட்லாம் பார்த்துறோம்ல, அந்த மாதிரி வியூஸ்லாம் இங்கே டக்கு டக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஆனால் இந்த மாதிரி அட்வென்ச்சர் கேம்லாம் போனால் ஒரு நாள் ஆகிடும். இங்கே மேடுலாம் கொஞ்சம் ஏற்ற இறக்கம்லாம் அதிகமாக தான். கொடைக்கானல் மூணாறு மாரி ஓரளவுக்கு இருக்குது. ஃபேமிலியோட ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து என்ஜாய் பண்ணலாம்.
டூ டேஸ் என்ஜாய் பண்ணலாம்.
காய்ஸ், இப்போ நம்ம எங்கே போய்ங்கிறோன்னா சேர்வராயன் கோயில் டெம்பிளுக்கு போய்ங்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக கோயிலுக்குள்ளே வந்து கேமரா எடுக்க விடல, அதனால கொஞ்சம் ஷார்ட்டாக தான் கேமரா எடுத்து.
ரோஷினி, இந்த இடம் சூப்பராக இருக்குல்ல கோயில்?
ஆ ரொம்பவே நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கா?
வியூ பாயிண்ட் நல்லா இருக்கு.
வியூ பாயிண்ட்டா?
அதுதான் நம்ம இங்கே பார்க்கணும்.
உங்கள் அம்மா அடிக்கடி கோயிலுக்கு வா கோயிலுக்கு வான்னு கூப்பிட்டுன்னு இருக்கான்.
ம்
ஆனால் இந்தமாரி இடத்துல ஒரு கோயில் இருந்தால் நல்லா இருக்குல்ல?
ம் சில்னஸாக இருக்குது, வெயிலும் இருக்கு.
சூப்பராக. ஆ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் அடிக்கடி ஊருக்கு போ கூட்டுமோ கூட்டுமோன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்களா? ஒரு வாட்டி இந்த கிளியர் ஏ ஏற்காடில் இருக்க இந்த கிளியர் ஃபால்ஸுக்கு படிக்கட்டு நடக்க விட்ருங்க. வாழ்நாள் இதுக்கப்புறம் டூர் பிளானே மறந்துடுவாங்க. எப்படி இருக்குமா?
முடியல.
எத்தனை படி ஏறி வந்துக்கிற?
இரநூறு.
இரநூறு படி. ஹலோ கோபி, ரெண்டு காலம் அமைஞ்சு போச்சா ரெண்டு பேருக்கும்?
ஏ, எனக்குலாம் ஒன்றும் இல்லை, நீ பிடி சொன்னா நான் பிடிச்சேன்.
வா, உங்களால் நடக்க முடியல தான் என்னை ஏற்று போக சொன்னேன்.
அந்த அம்மா தான்.
ஓகே காய்ஸ், கிளம்ப போகிறோம் ரூம் விட்டு.
பாய்.
பாய் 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 ஏற்காடு. மூணு நாள் இங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்தீங்க தங்கி என்ஜாய் பண்ணுறதுக்கு. நல்லா இருந்தது ரெசார்ட்டு. இதோட இந்த ஃபேமிலி ட்ரிப்பை முடிச்சுட்டு இதுக்கப்புறம் சோலோ ட்ரிப்பு தான் வரும் யூடியூப் சேனலில். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்குறவங்கள.
வரும்போது இருந்த என்ஜாய்மெண்ட் போகும்போது இன்னும் செம்மையாக வைப்பாக இருந்தது. அதே ஜாலியோட என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஹாய். ஏ டைலாக் டைலாக் சொல்லு, டைலாக் சொல்லு.
ஏங்க ஏற்காடுக்கு வாங்க, இல்லைன்னா வீட்லயே சாப்பிட்டு பெட்ஷீட் போட்டு தூங்குங்க.